நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். பேரும் புகழும் பெருமையும் சேரும் பிரச்சனை அகலும் கூறுங்கள். பேரும் புகழும் பெருமையும் சேரும் பிரச்சனை அகலும் கூறுங்கள். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். காரிருள் விலகும் கடமையை தொடர்வோம், காலமும் நேரமும் சரியாகும். காரிருள் விலகும் கடமையை தொடர்வோம், காலமும் நேரமும் சரியாகும். கனகம் தருகிற திருமகள் அருளால் காசும் பணமும் இனி குவியும். கனகம் தருகிற திருமகள் அருளால் காசும் பணமும் இனி குவியும். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். பாம்பு படுக்கையில் இருக்கும் அந்த பரந்தாமன் புகழ் பாடுங்கள். பாம்பு படுக்கையில் இருக்கும் அந்த பரந்தாமன் புகழ் பாடுங்கள். பாதியில் நின்ற பணிகள் யாவும் மீதியும் முடியும் பாருங்கள். பாதியில் நின்ற பணிகள் யாவும் மீதியும் முடியும் பாருங்கள். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், தொழுதால் உடனே வந்திடுவான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், தொழுதால் உடனே வந்திடுவான். காணும் பொருள்கள் யாவிலும் இருப்பான், கனக மழையும் பொழிந்திடுவான். காணும் பொருள்கள் யாவிலும் இருப்பான், கனக மழையும் பொழிந்திடுவான். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். சிவல் புரியார் தரும் செந்தமிழ் பாடலை செவிகள் குளிர பாடுகிறோம். சிவல் புரியார் தரும் செந்தமிழ் பாடலை செவிகள் குளிர பாடுகிறோம். நவநிதி வழங்கும் நாராயணனே நம்பிக்கையோடுனை தேடுகிறோம். நவநிதி வழங்கும் நாராயணனே நம்பிக்கையோடுனை தேடுகிறோம். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். ஆதி மூலமே என்றே கூவி அழைத்ததும் யானையை காத்தவனே. ஆதி மூலமே என்றே கூவி அழைத்ததும் யானையை காத்தவனே. சாதனை நிகழ்த்திட வரம் தர வேண்டும் சக்கரவர்த்தி திருமகனே. சாதனை நிகழ்த்திட வரம் தர வேண்டும் சக்கரவர்த்தி திருமகனே. நாராயணன் எனும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள்.
புவனம் முழுதும் காக்கும் நீயோ புல்லாங்குழலை மீட்டுகிறாய். புவனம் முழுதும் காக்கும் நீயோ புல்லாங்குழலை மீட்டுகிறாய். பூமியில் உள்ளவர் யாவரும் போற்றிட புனிதனாய் என்னை மாற்றிடுவாய். பூமியில் உள்ளவர் யாவரும் போற்றிட புனிதனாய் என்னை மாற்றிடுவாய். நாராயணன் எனும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். அவதாரங்கள் பத்தும் எடுத்து அகிலம் காத்த பெருமாளே. அவதாரங்கள் பத்தும் எடுத்து அகிலம் காத்த பெருமாளே. அன்றொரு நாளில் திரௌபதி மானம் அவையில் காத்த திருமாலே. அன்றொரு நாளில் திரௌபதி மானம் அவையில் காத்த திருமாலே. நாராயணன் எனும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். கவலை அனைத்தும் விலகிட நீயும் காற்றாய் பறந்து வரவேண்டும். கவலை அனைத்தும் விலகிட நீயும் காற்றாய் பறந்து வரவேண்டும். கல்வி செல்வம் கீர்த்தி அனைத்தும் காசினியினிலே தர வேண்டும். கல்வி செல்வம் கீர்த்தி அனைத்தும் காசினியினிலே தர வேண்டும். நாராயணன் என்னும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். நாராயணன் எனும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள். பேரும் புகழும் பெருமையும் சேரும் பிரச்சனை அகலும் கூறுங்கள். பேரும் புகழும் பெருமையும் சேரும் பிரச்சனை அகலும் கூறுங்கள். நாராயணன் எனும் நாமம் சொன்னால் நல்லது நடக்கும் பாருங்கள்.